வணக்கம் நண்பர்களே, வரலாற்று சுவடுகள் தேடலில் தமிழ் பண்பாட்டிற்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய இந்த தமிழ் மண்ணை சார்ந்த தொண்டை மண்டல வரலாற்று எச்சங்களை தேடி தொண்டை மண்டல பரம்பரை சித்த வைத்திய ஆய்வு கல்வி அறக்கட்டளை மூலியமாக இந்த பதிவு. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த சாலை குன்றத்தூர் ஸ்ரீபெரும்புத்தூரை இணைக்கும் எளிதான ஒரு சாலை. இந்த சாலையில் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கும் இந்த கல் மண்டபத்தை பற்றிய பதிவுதான் இன்றைய வரலாற்று தேடலில் எங்கள் அறக்கட்டளை மூலியமாக. சோழ நாடு அந்த காலத்தில் 24 கோட்டங்களாக பிரிக்கப்பட்டு அதில் ஒரு கோட்டமாக திகழ்ந்தது புலியூர் கோட்டம். அதிலே குன்றவள நாடு என்ற பகுதிக்கு குன்றத்தூர் தலைநகராக இருந்துள்ளது. அதன் அருகில் மிக பழமையான கிராமமாக இருக்கக்கூடிய அமரம்பேட்டில் உள்ள இந்த வழிப்போக்கர் கல் மண்டபத்தை பற்றிய பதிவுதான் இன்றைய காணொளியில். இந்த கல் மண்டபம் சாலையோரத்தில் வழிப்போக்கர்கள் வணிகர்கள் தங்குவதற்காக கட்டப்பட்ட கற்றாழை மண்டபமாக இருக்கிறது. தற்பொழுது இடிந்த நிலையில் சிதைந்த நிலையில் காணப்படுகிறது. சிற்ப வேலைப்பாடுகள் இடைக்காலத்தை சேர்ந்ததாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. சோழர்களின் தொண்டை மண்டலத்தை சேர்ந்த இந்த கல் மண்டபம் பார்ப்பதற்கு மிக அழகாக காட்சி தருகிறது. கல் மண்டபத்தின் உள்ளே சென்றால் பல சிற்பங்கள் மிக அருமையாக வடிவமைத்துள்ளார்கள். 10 தூண்கள் இந்த கல்மண்டபத்தை தாங்கி நிற்கிறது. இந்த கல்மண்டபத்தில் வைணவம் சார்ந்த சிற்பங்கள் நிறையவே தென்படுகின்றது. மண்டபத்தின் உள்ளே தென்முக கடவுள் இரு யானைகளோடு சிற்பமாக காட்சி தருகிறார். இந்த அழகான கல்மண்டபம் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த காலத்தில் சாலையோரத்தில் வழிப்போக்கர்கள் தங்குவதற்காக கட்டப்பட்ட இந்த மண்டபம் இன்று கேட்பாரற்று கிடைக்கிறது. இந்த கல் மண்டபத்தின் உள்ளே அழகான கல்வெட்டு ஒன்று உள்ளது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அந்த கல்வெட்டு தான். பாருங்கள். இந்த கல்வெட்டில் சார்ந்திருக்கும் செய்திகள்: சாலிவாகனம் பிறந்த கிபி 1643 இத்தைக்கு செல்லும் பலவ வருஷம் ஐப்பசி மாதம் 29 சோமவார இருபடி சேர்ந்த சுபதினத்தில் சவல் வேளாளரில் அமரம்பேட்டு மூர்த்தியப்பர் முதலியாருக்கும் மாறன் ராசப்ப முதலியார் செய்வித்த தர்ம மண்டபம் என்றுள்ளது. இந்த கல்வெட்டிற்கு கீழே ராசப்ப முதலியார் சிலையும் அவருக்கு எதிரே அவரது மனைவி சிற்பமும் உள்ளது. இந்த கல் மண்டபம் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு அருமையான ஒரு மண்டபமாக அரசுக்கு நான் இந்த காணொலி வாயிலாக கோரிக்கை வைக்கின்றேன். இந்த கல் மண்டபத்தின் உள்ளே செல்லும் பொழுதே ஏதோ ஒரு கோயிலின் உள்ளே செல்லும் பொழுது ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அதுபோல் இங்கிருக்கும் சிற்பங்கள் கல் மண்டபத்தில் பல தூண்களில் சித்தர்கள் உருவங்கள் காட்சியாக வடிவமைத்துள்ளனர். அதேபோல் மேலே மீன் உருவங்கள், மீன் சிற்பங்கள், பாம்பு சிற்பங்கள் போன்ற சிற்பங்கள் ஏராளமான சிற்பங்கள் உள்ளது. 10 தூண்கள் மிக பிரம்மாண்டமாக காட்சி தருகிறது.
இந்த மண்டபத்தை செய்வித்தவர்களின் படங்களும் இங்கு கேட்பாரற்று கிடக்கின்றது. இந்த கல் மண்டபம் இருக்கும் கிராமம் ஒரு வரலாற்று எச்சங்கள் தாங்கிய ஒரு கிராமமாக அமரம்பேடு உள்ளது. அமரம்பேட்டில் மிக பழமையான கோயில்களும் நிறைய உள்ளது. 2 கோயில்கள் உள்ளது. இது சாலையோரத்தில் உள்ள ஒரு வழிபோக்கர் கல் மண்டபம். அந்த காலத்தில் ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு செல்ல நிச்சயம் நடந்துதான் செல்ல முடியும். வணிகர்களும் வணிகம் செய்ய வந்தவர்களும் அப்படி செல்லும் பொழுது சாலையோரங்களில் ஓய்வெடுக்க இப்படிப்பட்ட மண்டபங்களில் தான் அந்த காலத்தில் வழிபோக்கர் மண்டபங்கள் கட்டி வைத்துள்ளார்கள். நீங்கள் இப்படி பார்க்கும் மண்டபமும் இதுபோல கல் மண்டபம் தான் வழிபோக்கர் மண்டபம். பல வரலாற்று எச்சங்களை தாங்கி நிற்கும் இந்த கல் மண்டபம் இன்று சேதாரமாக காட்சி தருகிறது. பார்ப்பதற்கு மனம் வலிக்கின்றது. இந்த காணொலியை பார்ப்பவர்கள் அந்த பக்கமாக சென்றால் உங்கள் குழந்தைகளுக்கு இது போன்ற மண்டபங்களை காட்டுங்கள்.